நன்னாரி சர்பத் தொடர்ந்து கோடை காலத்தில் தினமும் கூட ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வர்றதால எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த நன்னாரி சர்பத் அப்படின்றது நமக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படாமல் தடுக்கும் கோடை நேரத்தில். அதே மாதிரி சம்மர் டைமில் இதை குடிச்சிட்டே வரும்போது நமக்கு நம்ம உடலுக்கு தேவையான குளிர்ச்சி, அந்த ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்றத பற்றி மட்டுமே தெரிஞ்சுட்டு குடிப்பாங்க. ஆனால் இன்னும் ஏகப்பட்ட நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை நன்னாரி சர்பத் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கிறதுல நன்னாரி சர்பத் அப்படின்றதும் முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து பானம். அதே மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பாதையில் எந்த ஒரு தொற்றும் ஏற்படாமல் தடுக்கும். யூரின் போகும்போது எரிச்சல் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களாம் நன்னாரி சர்பத் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். பொதுவாகவே நன்னாரி அப்படின்றது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகம்